குழந்தாய் திருமுன் பயமெல்லாம் சாவித்ரி தேவியை பூச செய்வாய். குழந்தாய் திருமுன் பயமெல்லாம் சாவித்ரி தேவியை பூச செய்வாய். மூவுலகிற்கும் அவளே ஜெகன்மாதா, மூவுலகிற்கும் அவளே ஜெகன்மாதா, மூவுலகிற்கும் அவளே ஜெகன்மாதா, மூவுலகிற்கும்
அவளே ஜெகன்மாதா.
முழு மனதுடன் நாள் தோறும் தவறாமல், முழு மனதுடன் நாள் தோறும் தவறாமல் தேவியை பூச செய்வார். குழந்தாய் பூசை செய்வாய். சாவித்திரி, இந்த சனம் முதல் உண்ணாமல் உறங்காமல் ஒரு மனதோடு நீ அம்பிகையை விரதமிருந்து வேண்டு.
ஆமா.
அவளுக்கு அர்ச்சிக்கப்படுகிற குங்குமத்தை உன் நெற்றியிலே போட்டுக்கொள்.
ஓஹோ.
அம்பாளுக்கு அர்ச்சிக்கப்படுகிற குங்குமத்தை எங்க பெண்கள் காலையிலும் மாலையிலும் அம்பாளுடைய நாமத்தை சொல்லி நெற்றியிலே போடுகிறார்களோ அவர்கள் வாழுகின்ற வீடுவதற்கு யமன் வருவதற்கு பயப்படுவான், அஞ்சுவான்,
ஆ. ஓஹோ. ஆ. அப்ப குங்குமப்பொட்டு போட்ட வீடுகளுக்கு வர யமன் பயப்படுவான்.
அஞ்சுவான்.
ஆ, அப்ப இந்த ஒட்டு பொட்டு போட்ட வீடுகளுக்கு
<laughs> ஒட்டு போட்டு போட்டா ஒட்டி கொண்டு வந்துடுவான். டேய், பெண்கள் எப்பவும் ஏன்னா குங்குமதராணிக தாரணிகளாக இருக்கும்னு சொல்லுவார்கள்.
ஆ. ஆ.
இந்த எங்கட கிராமங்கள்ல இந்த பழக்கம் இருக்குது. ஆனா ஏனென்று தெரியாம செய்கிறோம்.
எது எது?
தச்சேலா ஒருத்தருக்கு சீவன் போக போகுதுன்னு வச்சுக்குவோம்.
ஆ.
வருத்தம் கடிமை சீவன் போக போகுதுன்னா என்ன செய்வார்கள் எங்கட கிராமங்கள்ல?
ஆ. என்ன செய்வாங்க?
அயலட்டு இருக்கிற அக்கா தங்கச்சி மச்சாள் மாமி எல்லாரையும் வந்து சுத்தவரையே நிக்க சொல்றது.
ஆ. ஆ.
எதுக்காக?
ஓ, சாக போற கிழவர் இருக்கா போய்க்குள்ள பொம்பளைகளையும் பார்த்துட்டு போட்டேன், அதுக்காகத்தான்.
கொப்பருக்கு ஒரு மாதிரி கிடக்கண்டு கள்ளி கொண்டது ஒரு அஞ்சாறு பொம்பளைகளை விடு பார்த்து போட்டு போட்டு. டேய், அது இல்லை கரை.
ஆ. அப்ப ஆ.
என்னடான்னா பெண்கள் சுமங்கலிகள் சூழ நின்றால் யமன் யமபயம் கொடுக்க மாட்டான்.
ஓஹோ. ஆ. ஓஹோ.
இந்த ரகசியத்தை சொல்லிட்டு நாரத முனிவர் போயிட்டார்.
ஓஹோ. ஆமா.
சாவித்திரி உண்ணாமல் உறங்காமல் அம்பிகை வேண்டிக் கொண்டிருக்கிறாள், விரதம் இருந்து வேண்டுகிறாள்.
ஓஹோ.
காலம் உருண்டு கொண்டு போகிறது. நாலாவது தினம் சத்தியவான் கானகத்திலே வரக்கொழிப்பதற்காக கானகம் புறப்படுகிறான்.
ஆஹா. ஆமா.
அவன் கோடாலி தான் எடுத்து சத்தியவான் அவன் கானகத்தே செல்லலுற்றான். கோடாலி தான் எடுத்தே தான் எடுத்து அவன் கானகத்தே செல்லலுற்றான்.
கோடாலி தானெடுத்தே தானெடுத்தே அவன்.
கண்டாளே சாவித்திரி, கண்டாளே சாவித்திரி, சாவித்திரி தான் கணவனுடன் செல்லவென்றே. சத்தியவான் கோடாலி எடுத்து கானகத்துக்கு விறகொடிப்பதற்கு புறப்படுகிற வேளையிலே கண்டாள் சாவித்திரி.
ஓஹோ.
கண்ட அந்த சாவித்திரி கணவரை வேண்டி, சுவாமி கானகத்திற்கு நானும் தங்களோடு வருகிறேன், தங்களோடு உடனிருந்து விறகுகளை ஒடிப்பேன் என்று கேட்கிறாளாம்.
ஆ. ஓஹோ. ஆமா.
கானகத்திற்கா அம்மா?
ஆ.
கல்லும் உண்டு முள்ளும் உண்டே, முள்ளும் உண்டு, அந்த கானகத்தில் பல கஷ்டமுண்டு. சாவித்திரி, கானகத்திலே கல்லும் முள்ளும் இருக்கும், நீ அங்கே நடந்தறியாதவள், அப்பா அம்மாவுக்கு உதவியும் இல்லை, நீ இங்கே இருந்து கொண்டு சத்தியவான் வென்றான்.
ஆ. ஆமா. ஆ. ஆமா.
சுவாமி, தங்களோடு வர வேண்டும் என்று ஆசை கொண்டேன், இதுவரை நான் வேறு எதையும் கேட்கவில்லையே, இன்று தங்களோடு வருவதற்கு அனுமதி வேண்டும் என்று கேட்டான்.
ஆமா. ஆ. ஆமா.
மறுக்க முடியாத சத்தியவான் அவளையும் அழைத்துக் கொண்டு கானகம் போகிறான்.
ஓஹோ. ஓஹோ.
அங்கே கானகத்திலே சென்று காய்கனிகளையும் விறகுகளையும் பறித்து கொண்டிருக்கிற நேரம்,
ஆமா.
இந்த நேரத்தில் பார்த்து
என்னது?
யமதர்மன் யமலோகத்துல கணக்கு எடுத்து பார்த்துட்டான்.
ஆ. ஆ. யம எப்படிப்பட்டவன்?
பயங்கரமானவன், பயங்கரமானவன் அவன்.
எப்படி பயங்கரமானவன்? அதான் எப்படி பயங்கரமானவன்?
ஏகாதி பச்சவை சுதமா, ஏகாதி பச்சவை சுதம்மா, எம்ம ராஜ பூபதி அவனே.
ஏகாதி பத்தவை குதமா ஏகாதி பத்தவை குதம்மா இகபரசகல உயிர்க்கும் தகதவர் பதவி கொடுக்கும் இகபர சகல உயிர்க்கும் தகதவர் பதவி கொடுக்கும் இகபர சகல உயிர்க்கும் தகதவர் பதவி கொடுக்கும் இகபர சகல உயிர்க்கும் தகதவர் பதவி கொடுக்கும். கெட்டு திக்கும் கடல் புடை வட்ட திக்கும் ஒரு குடை
கடல் புடை வட்ட திக்கும் ஒரு குடை
எட்டு திக்கும் கடகுட வட்ட திக்கும் ஒரு குடை
எட்டு திக்கும் கடல் புடை வட்ட திக்கும் ஒரு குடை
எட்டு திக்கும் கடல் புடை வட்ட திக்கும் ஒரு குடை
எட்டு திக்கும் கடல் புடை வட்ட திக்கும் ஒரு குடை.
திசை மாறாமனு நீதன் மதிசோராமனு வேதன் இமையோரையும் மதியாதவன் அணுகாகிலும் பிசகாதவன் அவனே. வந்தான் யமதர்மன்.
யம
யமன் சாதாரணமானவன் அல்ல, தெற்கு திசைக்கு அதிபதி.
ஆ தெற்கு திசைக்கு அதிபதி. ஆ
அவன் நாடு நாலு திசை ஆளுகிற பாலுகளை நான் ஒருவனாக என நாலு மிரு நாலு திசை ஆளுகிற பாலர்களில் நான் ஒருவனாக என அந்த நக்க சடக்கரவு தெற்கு திசைக்கரசனத்தை கொடுத்தவழி. நாடு மிரு நாலு திசை ஆளுகிற பாலர்களில் நான் ஒருவனாக என அந்த நக்க சடக்கரவு தெற்கு திசைக்கரசனத்தை கொடுத்தபடியே நீடுவரு சூலமுடு பாசமுடு நேருபடு வேறுபடையாகி எதிரே நெட்டி பிடித்து தடத்தை பிடித்து சிதத்து கிழித்தறிவனே நெட்டி பிடித்து சிதத்து பிடித்து தடத்தை கிழித்தறிவனே. பயங்கரமான யமதர்மன் வந்தான் யமன்.
ஆ ஆ
சித்திரகுப்தர் வந்தார், கணக்க கொடுக்கிறார்.
ஆ ஆமா.
இந்த யமலோகத்திலே எங்களுடைய கணக்கெல்லாம் எழுதி வச்சிருக்கிறவர் சித்திரகுப்தர்.
ஆ
அவர் தான் கணக்க பிள்ளை. எங்கட பாவம் எங்கட புண்ணியம் எல்லாம் அவர்கிட்ட தான் கிடக்கும்.
ஆ
அதான் அவரே சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் வேண்டுறது, ஏதாவது பிள்ளையா கிளையா எழுதி எங்களை அநியாயமா மாட்டி விட்டுறாத, கொஞ்சம் நல்லா எழுது அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் சித்ரா பௌர்ணமியில சித்திரை மாதத்துல விரதம் இருக்கிறது.
ஆ ஆ
ஏன்னா இவர் வந்தார். யாருங்க?
என்னது?
யார் வர வேணும்?
பார்.
சத்தியவான் என்று சொல்லுகின்ற சாலபாவரி இளவரசர் உயிரினும் அரை நாளைக்குள்ளே இங்க வந்து சேர வேணும்.
ஆமா.
யாருங்க கிங்கிறீர்கள்?
ஆ.
உடனே போங்கடா, போய் சத்தியவான் உயிர் எடுத்து வாங்கோ.
ஓஹோ.
யமன் சொன்ன உடனே கிங்கிரர்கள் ஓடினார்கள்.
ஆமா.
ஓடிய கிங்கிரர்கள் திரும்பி ஓடி வாரார்கள்.
ஓஹோ.
பிரபோ, அந்த சத்தியவான் உயிர் எடுக்க முடியல.
என்னடா ஏன் முடியல?
பக்கத்திலே அவருக்கு பக்கத்தில் ஒரு பொண்ணு இருக்கிறா.
நீ ஏண்டா பொண்ண பார்த்த?
நான் எங்க பார்த்தேன்? என் கண் தான் பார்த்தது.
ஆஹா.
சாமி, அந்த பெண்ணினுடைய பக்கத்தில் எங்களால போக முடியல.
ஏ ஏ ஆஹா.
நாங்க போனா அக்னியா எரியுது கிட்ட.
ஆமா சாமி,
என்ன, ஒரு ஒரு பெண் ஒரு பெண் பூலோகத்தில ஒரு பெண் யமதூதர்களை தடுக்கிறாளா?
போக முடியல சாமி. ஆ. ஆமா சாமி. ஆ. ஒரு பெண் தான் சாமி. ஆமா, இருக்கிறாளே.
அப்படியும் ஒரு பெண்ணா?
ஆர்டிஓ சைக்கிளுக்கு வால் கட்டையோட காத்து போட்டு ஒரு சத்தம் கொண்டு கேட்டது பாத்தீங்க.
சச்ச, யமன் சிரிச்சான்.
அப்ப யமன் சிரிச்சது. அப்ப யமன் சிரிச்சா காத்து போகுமே.
யமன் சிரிச்சா தானே எங்களுக்கு காத்து போறது.
ஆஹா.
யமன் சிரிச்சான்.
ஆ.
யாருங்க?
என்னது?
நானே போகிறேன்.
சரி.
யமன் நேர போறான் உயிரெடுப்பதற்கு.
ஆ.
அங்கே சத்தியவான் கண்டான்.
ஆ.
விறகொடுத்துக் கொண்டிருந்த சத்தியவான் அந்த யமனை கண்டுட்டான்.
ஆமா சுவாமி,
சாவித்திரி, அதோ பார், ஒரு பயங்கரமான உருவம் என்னை தேடி வருகிறது.
சுவாமி, சுவாமி.
சாவித்திரி, கண்ணா கருத்த நீரம், கண்ணா கருத்த நீரம், கண்களோ சிவப்பு நீரம், பைய நடை நடந்து வருகிறா மானே மானே. சாவித்திரி, ஒருவன் என்னை தேடி வருகிறான்.
ஆ. சுவாமி.
கையிலே திரிசூலம், பாசம், பயங்கரமான உருவம், கண்களோ சிவப்பு நிறம், அவன் கண்களோ சிவப்பு, அவன் உடலெல்லாம் கருப்பு, விரித்த சட, நீண்ட ஜடாமுடி, பயங்கரமாக நடந்து வருகிறானே சாவித்திரி.
ஆ. சுவாமி. ஆ. ஆமா. ஆ. சுவாமி, சுவாமி. ஆ. சுவாமி, சுவாமி,
இப்பதான் எனக்கு நினைவுக்கு வருகிறது சாவித்திரி.
சுவாமி,
நாரத முனிவர் என்னை ஒரு முறை சந்திக்கிற பொழுது சத்திய வந்தா
சுவாமி. ஆ.
நான் சொல்வதை கவனமாக்கள்.
சுவாமி
என்று உன்னுடைய கண்களுக்கு சூரியன் மறைவாக தெரிகிறானோ அன்றைய தினமே உனக்கு மரணம் என்று நினைத்துக்கொள்.
ஆமா
என்று உன் உடலமெல்லாம் குளிர்கிறதோ அன்று உனக்கு மரணம் வரும் என்று நிச்சயித்துக் கொள் என்றார்.
சுவாமி சுவாமி சுவாமி
சாவித்திரி, என் கண்கள் இருளுகின்றன. என் கண்களிலே இருந்து சூரிய ஒளி மங்கிக் கொண்டு போகிறது. என் உடலம் சோறுகிறது, என் நடை தளர்கிறது.
சுவாமி
சாவித்திரி,
சுவாமி
அப்படியானால் இன்று இந்த காரகத்திலே எனக்கு மரணம் சம்பவிக்கப் போகிறதா?
சுவாமி
சாவித்திரி, அம்பிகையின் விரத மகிமையினாலே என்னுடைய மரண காலத்தை தெரிந்து கொண்ட நீ என்னை காப்பாற்றலாம் என்ற நப்பாசையோடு என்னை தொடர்ந்து வந்தாயா?
சுவாமி சுவாமி
இதுவரை கானகம் வாடி என்று கேட்கிற வேளைகளிலெல்லாம் வரமறுக்கின்ற நீ இன்று வலுக்கட்டாயமாக ஏனுடி என்னோடு கானகம் வந்தாய்?
சுவாமி
சாவித்திரி,
சுவாமி
ஒரு நாளும் என்னுடனே காடு காண ஒண்டாடி நீ பின்தொடர்ந்து வந்தாயில்லை. இது நாளில் இது நடக்கப் போகுதென்றோ ஏன் பிழையே என்னை தொடர்ந்து வந்த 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 சாவித்திரி, சாவித்திரி,
சுவாமி சுவாமி
இவ்வளவு நாளும் காரணம் வராத நீ என்னோடு வந்ததல்லாமல் சாவித்திரி, சாவித்திரி, இன்னொரு சனப்பொழுதிலே உன்னை விட்டு நான் பிரிந்து விடப் போகிறேன்.
சுவாமி சுவாமி சுவாமி
சாவித்திரி, நீ மறுவினிய கணவனோடு வாழ்வு தோற்று நீ மறுவினிய கணவனோடு வாழ்வு தோற்று நீ மாங்கல்யம் இழப்பதற்கு வருடமாச்சோ.
நீ மாங்கல்யம் இழப்பதற்கு வருடமாச்சோ வருடமாச்சோ. ஏய், நீ ஓடு, நீ உன்னுடைய நாட்டுக்கு போ.
ஏ
அங்கே யாராவது ராஜகுமாரன் மணந்து நீ சுகமாக வாழ்.
ஆமா
என்ன மணந்து நீ என்னோட சுகத்தை கண்டாய்?
சுவாமி.
நாடு இழந்தாய், நகர் இழந்தாய், சொந்த பந்தங்களை விட்டாய், ஆடை ஆபரணங்களை விட்டாய், உத்தியான மண்டபங்களிலும் உப்பரிகையிலும் வாழ வேண்டிய நீ என்னோடு ஓட்ட குடிசையில வாழ்ற. ஏ,
சுவாமி.
பஞ்சனையிலே படுத்துறங்க வேண்டிய நீ என்னோடு பாறான் கற்களிலே படுத்துறங்கினாய்.
சுவாமி.
எதற்காக? காதலிச்சவனையே கல்யாணம் பண்ணிட்டேன் என்ற சந்தோஷத்திற்காக. தாதியரும் தோழியரும் துணிக்க வாழ வேண்டிய நீ என்னுடைய கண்ணிழந்த தாய் தந்தனுக்கு பணிவிடை செய்த ஏ அறுசுவையோடு அன்னம் உண்ண வேண்டிய நீ என்னோடு காட்டிலே காய்கறிகளை உண்டு வாழுகிறாய்.
சுவாமி.
ஏ, எதுக்காக? காதலிச்சவனை கல்யாணம் பண்ணிட்டேன், அவனோடு சந்தோஷமா வாழலாம் என்று எண்ணினாய். காதல் உலகிலே வானம் பாடிகள் போல் வாழலாம் என்று கனவு கண்டாயே, அந்த கனவு கடலோரத்தில் கட்டிய மண்மேடாக அழிந்து விடப் போகிறது. சாவித்திரி, மறுவினிய கணவனோடு வாழ்வு தோற்று நீ மாங்கல்யம் இழப்பதற்கு வருடமாச்சூ. தெருவிலுனை பரதவிக்க விட்டேன் பாவி, நான் செத்தாலும் தெருவில் விட்டு போறேன். பேய்களும் மிருகங்களும் கொடிய வனஜந்துகளும் வாழுகின்ற இந்த கானகத்திலே தன்னந்தனியனா என்னை நம்பி வந்தவளை, என்னை விரும்பி காதலிச்சவளை, என்னை கல்யாணம் பண்ணவளை தெருவில விட்டு போறேன்.
சுவாமி.
மறுவினிய கணவனோடு வாழ்வு தோற்று நீ மாங்கல்யம் இழப்பதற்கு வருடமாச்சோ. தெருவில் உன்னை பரதவிக்க விட்டேன் பாவி, நான் செத்தாலும் நான் செத்தாலும் நற்கதவி சேரேன் கண்ணே கண்ணே கண்ணே.
சுவாமி சாவித்திரி, காலதூதன் என் மீது பாசம் வீசப் போகிறான்.
ஆ
உன் கண்களுக்கு தெரியலையா?
ஆ
சுவாமி, என் கண்களுக்கு தெரியலையே, எனக்கு தெரிகிறானே.
ஆ
இந்த யமன் வார பொழுது எல்லார் கண்களுக்கும் தெரியாது.
ஆ ஆ
யமனை எல்லாராலும் பார்க்க முடியாது.
யமனை எல்லாராலும் பார்க்க முடியாது. ம் யமனை ஒரு ஒருத்தருக்கும் தெரியாது.
யமனை எல்லாருக்கும் தெரியாது.
யமனை ஒருத்தருக்கும் தெரியாது.
சாகரருக்கு மட்டும்தான் தெரியும், மற்றாக்களுக்கு தெரியாது.
ஆ சாகராக்களுக்கு மட்டும்தான் யமனை தெரியும், மற்ற ஒருத்தருக்கும் தெரியாது.
ஓ ஆஹா,
உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்ன
உங்களுக்கு எப்படி தெரியும்?
சாகரவே பார்த்தா தெரியும்.
எப்படி?
சாகரவே பார், அவன் கிடந்த கடையில யமனோட பேசுவினம்.
ஆ ஆ வா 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 இந்தா வா அப்படியே கொண்டு போ.
சத்தியவான் கண்டான்.
ஆ
சாவித்திரிக்கு மட்டும் தெரியவில்லை, சாகராக்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆஹா அப்படி சொல்லாதேங்க.
என்ன
சாகராக்களுக்கு மட்டும்தான் தெரியும் சொல்லாதேங்க. இப்ப ஊருக்குள்ள கொஞ்சம் பேருக்கு தெரியும்.
யாருக்கு யமன் வாரதோ ஊருக்குள்ள ஓமடா நான் எட்ட குலைக்க தெரியும் யமன் வருகுதன்.
நாயலுக்கு. ஓ நாயலுக்கு. ஓ ஓ இப்ப தச்சில ஒரு ஆள் சாக கிடக்குதுன்னு வையுங்கோ.
ஓ இப்ப அங்கனேக்க குலைக்க இங்கே ரெடி ஆகிட வேணும் வருகுதன்ட்டு.
இல்ல இல்ல இல்ல, ஒரு வீட்டுல ஒரு ஆள் சாக கிடக்குன்னு வையுங்களோ, அப்ப யமன் வந்து இந்த நேக்கு மேல நின்று கொண்டு தானா பாஜ கைத்தை வீசிடுறதா.
யமதூது வருகிறது. பின்ன ஓ யமனும் அதனால்தான் நேக்கு தெரியும்.
ஓ அது நாய் அப்படியே உளர்றது. அந்த நோவில தான் நாய் உளர்றது.
யமன் வந்து நாய் மேலே நின்றுதான் உயிர் எடுக்கிறது.
ஓ அப்பதான் நாய் ஒரு சத்தம் போடும். உங்களுக்கு தெரியலையே, நாய் ஒரு சத்தம் போடும்.
ஓ ஓ ஓ எப்படி எப்படி? அடே, சாவித்திரி காண முடியவில்லை, சத்தியவான் கண்டான். சாவித்திரி, என் கண்கள் சோறுகின்றன, எனக்கு தாகமா இருக்கிறது, கொஞ்சம் தண்ணி எடுத்து வான்னா. சாவித்திரி தண்ணி எடுக்க ஓடினாள்.
ஆபா
இதுதான் சரணம் என்று பார்த்தான் அந்த சத்தியவந்தன்.
ஓஹோ
அந்த யம தர்மராசன் சத்தியவந்தன் மேல் பாசத்தை வீசினான்.
ஆபா
உயிர் எடுத்துட்டு போயிட்டாள். சாவித்திரி தண்ணியோடு ஓடி வந்து பார்த்தாள். பார்த்தாள்.
சாவித்திரி தண்ணியோடு ஓடி வந்து பார்த்தாள். சாவித்திரி தண்ணியோட சாவித்திரி தண்ணியோட ஓடி வந்து பார்த்தாள்.
சாவித்திரி தள்ளியோ. என்ன எங்கள் நான் நினைச்சேன் நீங்கள் ஓடிகளாக வேண்டும்.
ஏ
பிறகு உங்களை யார் பார்க்குறது?
தண்ணியோடு ஓடி வந்து பார்த்தால் சாவித்திரி சத்தியவான் உயிர் பிரிந்த நிலை கண்டாள்.
ஆ ஆஹா.
அழுதாள், புலம்பினாள், வேதனை கொண்டாள்.
ஆ
நான் இல்லாத வேளையிலே இந்த யமதர்மன் சத்தியவான் என்ற என் கணவன் உயிரை எடுத்து விட்டாரே என்று அழுதாள். அம்பிகையை நினைத்தாள்.
ஆ
அம்பிகையே, நான் உத்தமியானால், நான் இருந்த விரதம் தூய்மையானதென்றால், நான் அணிந்திருக்கிற குங்குமம் மகிமை உள்ள குங்குமம் என்றால், அந்த கணவன் உயிரை கவர்ந்த சத்திய அந்த யமதர்மராஜன் என் கண்களுக்கும் தெரிய வேண்டும் என்றாள்.
ஆமா ஆ ஆமா ஆ
அவ்வளவுதான், யமதர்மன் கண்களுக்கு தோன்றினான்.
ஆஹா
அப்ப யாராலும் காண முடியாத அந்த யமனை கண்டால் சாவித்திரி அழுதாள், புலம்பினாள், வேதனை கொண்டாள்.
ஆ ஆ ஆமா.
நாயகன் மாலை நேருமையானா,
நாயகன் மால
நாயகன் மாலை நேருமையானால் மாதர்கள் மண்ணில் வாழ்வதில் நியாயமுண்டோ? பதிப்போய் உயர்வாய் பது பாரிலவதி என்றோ, பதிப்போய் உயர்வாய் பது பாரிலவதி என்றோ. யமதர்மா, என் கணவன் உயிரை எடுத்து விட்டாய்.
ஆ
என் கணவன் உயிரில்லாமல் நான் வாழ முடியாது. கணவன் உயிரை கொண்டு போவதென்றால் என் உயிரையும் கொண்டு போ, என் உயிரையும் கொண்டு போ, என்னையும் கொண்டு போ.
ஆமா. ஆ ஓஹோ.
இந்த உலகத்திலேயே யமனை கண்டு யமனோடு நேரடியாக தந்த உயிரை கொண்டு போ கணவனோடு என்று கேட்ட ஒரே ஒரு பொம்பளை சாவித்திரி தான்.
ஆ சரி, அப்படி சொல்லாதேங்கோ, அப்படி சொல்லக்கூடாது.
ஏன் பிறகு
இப்ப எங்கட பண்டுகளும் கேட்கினோம். தச்சையில அவர் கண்ணை மூடிட்டால் என்ன சொல்லி அழுகினோம்? எட கண்கட்ட யமனே, அவரையும் கொண்டு போட்டியே, என்னையும் சேர்த்து கொண்டு போ, என்னையும் சேர்த்து கொண்டு போ.
ரெண்டு கேப்பளுகள் போகாது.
ஓ என்னமோ
சும்மா போமாலிட்டிக்கு பொம்பளைகள் மற்ற பொம்பளைகள் பார்த்து யோசிக்க வேண்டுமென்றதுக்காக ஐயோ கண்கட்ட அவனே என்னையும் கொண்டு போவேன், என்னையும் கொண்டவரோட போவேன் என்று யமனர்
அடி இந்த அடி தண்ணிய குடியடி.
யமதர்மனை கேப்பினம்.
ஆ
யமன் வந்து இவ அழுகிறா பாவன் தானும் புரியனோட வர போறாண்டு பின்னேன் பாவன் பா என்றால் உனக்கு என்ன பிஜாதி
ம் ம் உனக்கு வேறு யாருக்கும் கிடைக்க இல்லை.
மண்டன், நான் சும்மா இந்த பிள்ளை குட்டியை பயப்படுவதற்காக சொல்லி நீ வந்து நிற்கிற.
ஆ அதுதானே.
நான் இதை இந்த வீடு வாயல் எல்லாத்தையும் விட்டு இந்த காணி பூமி இந்த சொத்து சுவத்தை விட்டுட்டு அந்த மனிதன் போனது போனது நீ நான் என்ன நான் உங்க வந்து என்ன?
ஆ
ஐயோ கடவுளே, யமதர்மா என்ன விட்டுடுங்கன்னா அயலட்டேக்க வேற என்ன விட வயது போனது கணக்க கிடக்குது, ஆ அதில் கொண்ட கொண்டு போ, வந்தனி சும்மா போகாத கொண்டு போ என்று சொல்லி போகாயினம்.
ம் ஆ கொண்டு போ. வய வயது வயது கூடுனா பார்த்து கொண்டு போ.
எனக்கு அங்கே ஒரு கதை ஞாபகத்து வருது.
என்னது?
ஒரு ஆட்சி, ஒரு நாடு.
ஆ
நான் சைக்கிளில் வாரேன், இந்த மழை காலம். பஜ ஒரு தோட்டக்கரை கிணத்து கிணறு, அந்த கிணத்தை கட்ட கற்கட்டும் இல்லை.
ஆ
ஒரு ஆட்சி கிணத்துக்கரையில் இருக்கிறா. கிணத்து கட்கட்டு இல்லாத கிணறு வேறுங்கோ, அப்படி தண்ணி முட்டி போய் கிடக்கு.
ஆ
ஆட்சி நிற்கிறா. நான் சைக்கிளில் வந்த நான் கண்டுட்டேன். அட பகல் இதை விட.
பகலோ இரவோ? ஆ.